வணக்கம். எப்ப பார்த்தாலும் என் வாழ்க்கையில பிரச்சனையாவே இருக்கு. ஒரு பிரச்சனை ஓஞ்சு முடிக்கிறதுக்குள்ள இன்னொரு பிரச்சனை வரிசை கட்டிட்டு வந்து நின்னுடுது. என்ன பண்றதுனே தெரியல அப்படின்னு நிறைய பேரு மனசுக்குள்ள அப்படியே போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கிற மனுஷங்க நிறைய பேரு நம்ம பார்த்திருக்கோம். உங்க மனசுக்குள்ளயும் இந்த மாதிரியான பிரச்சனைய பத்தின அந்த குழப்பங்கள் உங்க மனசுக்குள்ள ஓடிக்கிட்டு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 5 நிமிஷம் நான் சொல்ற இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாம முழுசா கேளுங்க. கண்டிப்பா உங்களோட பிரச்சனை சால்வ் ஆயிடும் அப்படின்னு அடிச்சு சொல்றேங்க. ஒரே ஒரு விஷயத்த தெளிவா புரிஞ்சுக்கோங்க. நம்மளோட வாழ்க்கையில நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். ஸோ இங்க மெத்து மெத்து மெத்துன்னு புல்லா இருக்கு, அப்படியே சாஃப்டா இருக்குன்னுலாம் நினைக்காதீங்க. அந்த புல்லுக்கு நடுவுல முள்ளும் இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. நம்ம வாழ்க்கை அப்படிங்கிறது அப்படித்தாங்க. எப்ப பார்த்தாலும் ஹாப்பியாவே இருக்கணும். நிறைய பேரோட மனநிலை என்னன்னா, நம்ம கஷ்டமே படக்கூடாது, அப்படி கஷ்டப்பட்டா கூட கம்மியா கஷ்டப்படணும், ரொம்ப ஜாலியா ஹாப்பியா வாழ்க்கையை என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற மனுஷங்க நிறைய பேர் இருக்காங்க. கஷ்டம் வந்துச்சுன்னா ஓடி போய் ஒளிஞ்சுக்குவாங்க. என்னடா இது பிரச்சனை, இப்பதான் ஒரு பிரச்சனையை முடிச்சுட்டு வந்தேன், அடுத்த ஒரு பிரச்சனையா அப்படின்னு சோர்ந்து போய் உட்கார்ந்துருவாங்க. ஒரு விஷயத்த மட்டும் தெளிவா புரிஞ்சுக்கோங்க. உங்களோட வாழ்க்கையில உங்களுடைய இலக்குல மட்டும் நீங்க தெளிவா இருந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏதாவது ஒரு விஷயத்த அச்சீவ் பண்ணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல நீங்க ஒரு குறிக்கோள் வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய பாதைகளை பத்தி பயப்படணும் அப்படின்னு அவசியமே கிடையாதுங்க. நீங்க போக வேண்டிய இடத்துக்கு இந்த காலம், இந்த வாழ்க்கை உங்களை அப்படியே அழகா கைய புடிச்சு கூட்டு போய் விட்டுரும். ஸோ அதெல்லாம் இருக்கட்டுங்க, இலக்கை நிர்ணயிச்சாச்சு, எல்லாமே பண்றேன், முயற்சி பண்றேன், ஆனா இந்த பிரச்சனை மட்டும் ஓயவே மாட்டேங்குதே அப்படின்னு நிறைய பேருக்கு மனசுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கு. எனக்கு தெரியுது. ஒரு விஷயத்த நினைச்சு பாருங்க. இந்த தீபாவளிக்கு முதல் நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் மழை நிக்காம வந்துட்டு இருக்கு. ஆமா தானே? மழை நிக்காம வந்துட்டு இருக்கு. எப்படா மழை நிக்கும், துணியை காய போடலாம் அப்படின்னு உண்மையா நாலு நாளா சேர்த்து வச்ச துணியை இன்னைக்கு ஒரு நாள் மிஷின்ல போட்டு எடுத்துட்டு போய் காய வச்சு கொண்டு வந்து வச்சுட்டேன். நிறைய பேர் கையில துவைக்கிறவங்க உண்மையாவே அவங்க பாடு பெரும்பாடுங்க. ஏன்னா 4 நாள் வீட்டுல எல்லாரும் குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்கல இருந்து எல்லா துணியும் அப்படியே இருந்திருக்கும், அழுக்கு சேர்ந்து போய் இன்னைக்கு உட்கார்ந்து துவைச்ச மனுஷங்களா பெண்கள்லாம் நிறைய பேர் இருந்திருப்பாங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே ஒரு விஷயம் நான் சொல்றேங்க. என்னடா இது வாழ்க்கை இப்படியே போய்கிட்டு இருக்கு, பொழுதுக்கும் நமக்கு பிரச்சனையே வந்துட்டு இருக்கு, வேலையத்தான் செஞ்சுக்கிட்டு இருக்கணுமா, வாழ்க்கையில நிம்மதியே கிடையாதா அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். ஆனா ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க. நான் எதுக்காக இந்த விஷயத்த சொன்னேன்னா, மழை 4 நாளா பேஞ்சுக்கிட்டே இருக்கிறதுனால நமக்கு மழை மேல கொஞ்சம் கோவம் வந்திருக்கு. என்னடா நெச நெசன்னு வந்துகிட்டே இருக்கேன்னு, எப்படா வெயில் அடிக்கும்னு தோணும். ஆமா தானே? ஆனா வெயில் காலம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நாள் மழை பெய்யாதா அப்படின்னு ஏங்கி போய் நிற்போம். இதுதாங்க வாழ்க்கை. யோசிச்சு பாருங்க. எப்ப பார்த்தாலும் நம்ம ஹாப்பியாவே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது ஹாப்பி அப்படின்னே நம்மளுக்கு புரியாது. சந்தோஷம் அப்படின்னா என்னன்னே தெரியாது. கொஞ்ச நாள் நீங்க கஷ்டப்பட்டு பாருங்க. கொஞ்சம் பிரச்சனைகள் உங்களுக்கு வந்ததுக்கு அப்புறம் நீங்க கொஞ்சம் நிம்மதியா ஆகி பாருங்களேன். அப்பதான் நீங்க ஒரு பெருமூச்சே விடுவீங்க. அப்பாடா! இப்பதான்டா நிம்மதியா இருக்கு அப்படிங்கிற ஒரு எண்ணமே உங்களுக்கு அப்பதான் வரும். ஆக மொத்தம் ஒரு விஷயத்த தெளிவா புரிஞ்சுக்கோங்க. உங்கள சுத்தி இருக்கிற பிரச்சனைகள் என்னைக்குமே மாறாது. பிரச்சனை வருதுன்னு ஓடி போய் ஒளிஞ்சிங்கன்னா, அந்த பிரச்சனை உங்கள துரத்திக்கிட்டே தான் இருக்கும். நீங்க பிரச்சனைய எதிர்த்து நின்னு பாருங்க. உங்கள பார்த்து அந்த பிரச்சனை ஓட ஆரம்பிக்கும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, தன்னை சுத்தி இருக்கிற நெறைய பேர நெனச்சு, எப்ப பார்த்தாலும் வருத்தப்பட்டுட்டே இருப்பாங்க. அவங்க என்ன நினைப்பாங்களோ? இவங்க என்ன நினைப்பாங்களோ? இன்னும் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நாம இந்த கலர் Dress போட்டுட்டு வெளியில போனா, மாரியாத்தா கோயிலுக்கு கூழ் ஊத்துற மாதிரி மஞ்ச கலர், சிகப்பு கலர் இந்த மாதிரி கலரே போட்டுட்டு வரீங்களே அப்படின்னு நம்மள சில பேர் கிண்டல் பண்ணுவாங்களோன்னு மனசுக்குள்ள எண்ணம் ஓடும். நான்லாம் அப்படிதான் யோசிச்சிருக்கேங்க. ஏன்னா, சில டைம் நாமலாம் வெளியில போனோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அடிக்கிற மாதிரி கலர்லாம் போட்டு போனோம்னா, இது என்ன இதெல்லாம் ஒரு கலரா அப்படின்னு அடுத்தவங்க நம்மள பார்த்து கிண்டல் பண்ணுவாங்க. ஆனா நமக்கு அந்த கலர் ரொம்ப புடிக்கும். அடுத்தவங்களுக்காக என்ன பண்ணுவோம், அது நம்ம யூஸ் பண்ணவே மாட்டோம். ஸோ அந்த விஷயத்த தயவு செஞ்சு மாத்திக்கோங்க. இது உங்களோட வாழ்க்கை. நீங்க வேணா அந்த அடுத்தவங்க அடுத்தவங்கன்னு இருக்காங்க பாத்தீங்களா, உங்கள சுத்தி இருக்கிற மனுஷங்க, அவங்க கிட்ட பேச்சு கொடுத்து பாருங்களேன். அவங்க உங்களுக்காக சில விஷயங்களை விட்டுருக்காங்களா? இல்ல நீங்க அவங்கள கிண்டல் பண்றீங்கிறதுக்காக சில விஷயங்களை அவங்க செய்யாம விட்டுருக்காங்களா அப்படின்னு யோசிச்சு பாத்தீங்கன்னா ஒண்ணுமே நடந்திருக்காது. இங்க எல்லாருமே அவங்களோட வாழ்க்கைய அவங்களுடைய பிஸியா அவங்களோட லைஃப ஓட்டுறதுக்கே அவங்களுக்கு நேரம் பத்தாது. அவங்களோட பிரச்சனையை எப்படி சமாளிக்கிறதுன்னு நினைக்கிறதுக்கே அவங்களுக்கு நேரம் பத்தாது. இதுல எங்க அவங்க உங்களை பத்தி யோசிக்கிறதுக்கு? யோசிச்சு பாருங்க. சோ புரிஞ்சுக்கோங்க, இங்க யாரும் உங்களுக்காக உங்களை பத்தி கிண்டல் பண்றவங்க, உங்களை விமர்சனம் பண்றவங்களாம் உங்களுக்காக ஒண்ணுமே பண்ண மாட்டாங்க. இன்னும் சொல்ல போனா நீங்க பிரச்சனையில இருக்கும்போது உச்சி கொட்டி பார்ப்பாங்க. இவனுக்கு இன்னும் நல்லா வேணும்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு வெளியில வந்து உங்களுக்கு ஆறுதல் சொல்ற மாதிரி கொஞ்சம் நடிச்சு பேசுவாங்க. ஆறுதல் சொல்ற மாதிரி உங்க மனசுக்குள்ள இன்னும் என்னென்ன வேதனைகள் இருக்கு அப்படிங்கிறத கேட்டுட்டு அதுல சந்தோஷப்படுற மனுஷங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆக மொத்தம் உங்களை சுத்தி இருக்கிறவங்க நீங்க ஏதாவது தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை குத்தி காமிச்சே உங்க மனசை நோகடிச்சிருவாங்க. ஆனா நீங்க நல்ல விஷயங்கள் 1000 பண்ணிருப்பீங்க, அது ஒருத்தர் கூட உங்களை பாராட்டி இருக்க மாட்டாங்க. ஆனா சின்னதா ஒரு மிஸ்டேக் பண்ணி பாருங்களேன், உங்களை சுத்தி இருக்கிற எல்லாரும் உங்களை கிண்டல் பண்றது, நக்கல் அடிக்கிறது, உங்களை விமர்சனம் பண்றது, உனக்கு இதெல்லாம் தேவையா அப்படின்னு உங்களை குத்தி காமிக்கிற மாதிரி பேசுறது, இந்த மாதிரி மனுஷங்க நிறைய பேர் இருக்கத்தான் செய்யறாங்க. அதுக்காக உங்க வாழ்க்கையே நொந்துக்காதீங்க. என்னடா இது வாழ்க்கை அப்படிலாம் தயவு செஞ்சு நினைக்காதீங்க. இன்னையில இருந்து அடுத்தவங்க என்ன நினைச்சாலும் அதுக்காக நான் கவலைப்பட போறது கிடையாது. என் வாழ்க்கையில பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா அடுத்தது 100% நல்லதுதான் நடக்கும் அப்படிங்கிறத மனசுக்குள்ள நினைச்சுக்கோங்க. உங்களுக்கு பிரச்சனை வருது, கஷ்டம் வருது அப்படின்னா கண்டிப்பா அடுத்ததா உங்களுக்கு நல்ல விஷயம் ஒண்ணு நடக்க போகுது அப்படிங்கிறதுக்கான ஒரு அறிகுறின்னு வச்சுக்கோங்களேன். எப்ப பார்த்தாலும் <clears throat> ஒரு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா, என்னடா பிரச்சனை வந்துருச்சே, இதை வந்து அபசகுனமா ஆயிடுச்சு அப்படிலாம் தயவு செஞ்சு நினைக்காதீங்க. அப்படிலாம் நினைச்சோம்னா நம்ம வாழ்க்கையில ஒரு அடி கூட நம்மளால எடுத்து வைக்க முடியாது. நான் சொல்ற இந்த விஷயம் உங்களுக்கு புரியும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.